அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷைத்தான்களின் சாகசங்கள். காட்சி ஒன்று. ஃபஜர் தொழுகைக்கு தாய் தன் மகளை எழுப்புகிறாள்.
சாராமா, ஃபஜருக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் எந்திரி.
தூங்கு தூங்கு, ஃபஜருக்கு எந்திரிக்கவே எந்திரிக்காத. ஃபஜருக்கு நிறைய டைம் இருக்கு, தூங்கு.
ஃபஜருக்கு நிறைய நேரம் இருக்குமா, நான் அப்புறமா எந்திரிச்சுக்கிறேன்.
அப்படிதான், தூங்கு தூங்கு. நான் உனக்கு கை காலெல்லாம் அமுக்கி விடுறேன், போர்வையெல்லாம் போத்தி விடுறேன், விசிறியெல்லாம் வீசி விடுறேன். ஃபஜருக்கு எந்திரிக்கவே எந்திரிக்காத, தூங்கு தூங்கு.
சாரா, மணி ஆறே ஆயிடுச்சு, ஃபஜரோட நேரம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் எந்திரி.
அல்லல்லா, ஃபஜர் நேரமே முடிஞ்சிருச்சு. தூங்கும் போது டைம் போறதே தெரிய மாட்டேங்குது. அம்மா சொல்லும் போது எந்திரிச்சிருக்கணும்.
ஹ ஹ ஹ, இன்ற தொழுகையை தொழவிடாமல் செய்துவிட்டேன். ஃபஜர் தொழுகை தொழுது விட்டால் அல்லாஹ் அவர்களின் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் இவளுக்கு அல்லாவின் பொறுப்பை ஏற்றக்காமல் செய்துவிட்டேன். ஃபஜர் தொழுகைதான் இந்த நாளோட முதல் வெற்றி. ஃபஜர் தொழுகைதான் இந்த நாளோட முதல் அமல். ஆனால் இவளுக்கு எந்த வெற்றியும் கிடைக்காமல் ஆக்கிவிட்டேன். ஹ ஹ ஹ. ஃபஜர் தொழுகை தவற விடுவது இந்த உலகின் பாக்கியங்களை இழந்து விடுவதற்கு நான் தான் காரணம். ஹ ஹ ஹ.
காட்சி இரண்டு. குரான் ஓதுதல். தாய் தன் மகளை குரான் ஓத சொல்கிறாள்.
சஃபியாமா, நான் வெளியில போறேன். நான் வரதுக்கு லேட் ஆகும். நான் வர வரைக்கும் நீ மக்ரிப் தொழுதுட்டு குரான் ஓதிட்டு ஹோம்ஒர்க் செஞ்சுட்டுரு.
சரி, இப்போ அம்மா சொன்ன மாதிரி குரான் ஓதலாம்.
போ போ, போய் உன் ஃப்ரெண்டுகிட்ட டிவி பார்க்கலான்னு சொல்லி குரான் ஓதுறதை கெடுத்து விடு, போ.
என்னடி இப்போ போயிட்டு குரான் ஓதிட்டு இருக்க? மக்ரிப் பிறகு குரான் ஓதிக்கலாம். இப்போ வா, நம்ம டிவியில் முக்கியமான ப்ரோக்ராம்லாம் பார்க்கலாம்.
ஆமால, நானும் மறந்தே போயிட்டேன். சரி வா பார்க்கலாம்.
டிவியை பார்த்து கொண்டு
சீக்கிரம் சேனலை மாற்று.
டிவியை பார்த்து கொண்டு இருப்பதினால் மகரிப் தொழுகை மற்றும் குரான் ஓதலை தவறிவிட்டன. இப்பொழுது மணி எட்டு முப்பது ஆகிவிட்டது.
அல்லல்லா,
என்னாச்சு?
நம்ம டிவி பார்த்ததுனால குரானும் ஓதலை, மஹ்ரீப்பும் தொழல.
சரி வா, இப்போ குரான் ஓதலாம்.
இப்போ குரான் ஓத முடியாது, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க்கும் ப்ராஜெக்டும் இருக்குதே.
சரி வா போகலாம்.
ஹ ஹ ஹ, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் ஜெயிச்சிட்டேன். உங்கள் குரான் ஓதி இருந்தால் என்னை இந்த வீட்டை விட்டே துரத்தி இருப்பாங்க. ஆனால் அதை நான் தடுத்துட்டேன். இவங்க குரான் ஓதி இருந்தால் அவர்கள் மனதுக்கு நிம்மதி கிடைத்திருக்கும். ஆனால் அதையும் நான் தடுத்துட்டேன். குரானில் ஒரு ஆயத்திற்கு பத்து நன்மை. அப்போ ரெண்டு பக்கம் ஓதி இருந்தால் எவ்வளோ நன்மை கிடைத்திருக்கும். ஆனால் நான் அதையும் தடுத்துட்டேன். இவர்கள் குரான் ஓதி இருந்தால் என்னால் வழி கெடுத்திருக்கவே முடியாது. ஆனால் இவர்களை நான் வழி கெடுத்துட்டேன். இவர்களை நான் கெட்டது செய்கிறதை விட நல்லது செய்கிறதை தடுத்துட்டேன். அது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதையும் நான் செஞ்சிட்டேன். ஹ ஹ ஹ.
காட்சி மூன்று. விசேஷ வீடுகள். இருவரும் திருமணத்திற்கு புறப்படுகிறார்கள். சாரா ரெடியாகும் போது தன்சீமா ரெடியாகி வருகிறாள்.
என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு டைம் ஆச்சு, நீ இன்னும் ரெடி ஆகலையா?
ஆமால, நான் மறந்தே போயிட்டேன். நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன்.
சாரா, என்ன இந்த ஸ்கார்ஃபா போட போற? ரொம்ப சிம்பிளா இருக்கு. புர்கா பார் எவ்வளோ லூஸா இருக்கு, டைட்டா போடு. அங்க பார் கிராண்டான ஷால் இருக்கு பாரு, அதை எடுத்து போட்டுக்கோ. லிப்ஸ்டிக்கும் இருக்கு பாரு, அதையும் போட்டுக்கோ. பவுடரும் இருக்கு பாரு, போட்டுக்கோ.
போடு போடு, இப்போதான் நீ அழகா இருக்க. எல்லாரும் உன்னையே பார்க்க போறாங்க. அங்க பார், ஸ்ப்ரேயும் இருக்கு பார், அதையும் போட்டுக்கோ. இப்போதான் வாசனையா இருக்கு. நீ நடக்கும் போது எல்லா வாசனையா வரும்.
ஏன் என்ன இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க?
இவ்வளோ மேக்கப் போட்டால் தான் கெத்தாக இருப்போம். எல்லாரும் நம்மளை தான் பார்ப்பாங்க. நான் உன்ன மாதிரி சிம்பிளான ஸ்கார்ஃப் போட்டிருந்தா யாரும் நம்மளை பார்த்துட மாட்டாங்க. நீ என்ன மாதிரி கிராண்டான ஷால் போட்டுக்கோ.
அவளையும் மேக்கப் போட சொல்லு.
நீனும் மேக்கப் போட்டுக்கிறியா?
எனக்கு மேக்கப் போட்டு விடுறியா?
சரி வா. சரி வா போகலாம்.
இருவரும் மேக்கப் போட்டு திருமணத்திற்கு புறப்படுகிறார்கள்.
நான் அவர்களை முடி தெரியும்படி ஷாலை அணிய வைத்து ஸ்ப்ரே அடிக்க வைத்து அந்நிய ஆண்கள் கவரும்படி செய்துவிட்டேன். பெரிய பாவியாக்கி விட்டேன். ஹ ஹ ஹ.
காட்சி நான்கு. காட்சி நான்கு. பொய் பேசுதல். தாய் தன் மகளை டியூஷனுக்கு அனுப்புகிறாள்.
சாராம்மா, டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சுல, சீக்கிரம் போ.
இன்னைக்கு டியூஷனுக்கு போகாம இருந்தா நல்லா இருக்குமே, என்ன செய்யலாம்?
ஆஹாஹா, இன்னைக்கு டியூஷன் போகிறேன்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போய் விளையாடு, ரொம்ப ஜாலியாக இருக்கும். டியூஷன் முடிஞ்சது வீட்டுக்கு வந்துரு. உங்கள் அம்மாவுக்கு என்ன தெரியவா போகுது?
அம்மா, நான் டியூஷனுக்கு போயிட்டு வரேன்.
சரி, பார்த்து போயிட்டு வாம்மா.
சாரா பார்க்குக்கு சென்று விளையாடுகிறாள்.
ஆஹாஹா, நான் இப்படி தான் ஈஸியாக போய் பேச வச்சிட்டேன். எனக்கு எவ்வளோ திறமை இருக்கு. ஆஹாஹா, அவள் பேசிய இந்த பொய் மலக்குகள் அவளை விட்டு ஒரு மைல் தூரம் ஓடிவிட்டார். அவளுடைய ஈமான் கருகிவிட்டது. அவளும் பெரும் பாவலை பெரும் பாவத்தை செய்துவிட்டாள். ஆஹாஹா.
காட்சி அஞ்சு. தலைமுடி. இரண்டு நண்பர்கள் தலைமுடியை வெட்டிய பிறகு சந்திக்கும் போது.
ஆமாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம்டா.
என்னடா அம்மாஞ்சி மாதிரி முடி வச்சிருக்க? இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ட்ரைப். இப்போ இப்போ உலகத்தில் எவ்வளோ ட்ரெண்டிங்காக இருக்குது. நீ பார்த்தா பழைய கால ஆள் மாதிரியே இருக்கியேடா.
ஆமாடா, என் அம்மா இப்படி தான் வெட்ட சொன்னாங்கடா.
சினிமாவில் பார்க்குறியா ஸ்டார்ஸ் எப்படி வெட்டுறாங்கன்னு? ச சிங்கிள் ஆ ஸ்பைக் விட்றாங்க, டபுள் லைன் விட்றாங்க, சிங்கிள் லைன் விட்றாங்க, நடுவில் மட்டும் முடி வெட்டுறாங்கடா. நீ பார்த்தா பழைய கால ஆள் மாதிரியே வெட்டியிருக்கியேடா.
ஆமாலே, நெக்ஸ்ட் டைம் நீ சொல்கிற மாதிரியே வெட்டிட்டு வரடா.
பார்த்தியா, நான் உங்க இரண்டு பேரையும் ஹராமான செயலை எவ்வளோ எளிதாக செய்ய வச்சுட்டேன்.
அது மட்டும் இல்லை, தலைமுடியை ஒரு பக்கம் வெட்டி மறுபக்கம் வெட்டாமலும் மறுமை நாளுடைய அடையாளம், அதையும் நான் செய்ய வச்சிட்டேன்.
நபியை பின்பற்ற வைக்காமல் நடிகரை போல தலைமுடியை வெட்டி அவர்களே பின்பற்ற வச்சுட்டேன்.
நாங்க சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்.
நம்ம சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம்.
ஹா ஹா ஹா.
ஹா ஹா ஹா.
காட்சி ஆறு. பெற்றோர்களுக்கு மாறு செய்தல். மகள் மொபைல் கேம் விளையாடி கொண்டிருக்கிறாள்.
தஞ்சிமா, கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வா.
அம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேம்மா, கேம் விளையாடிட்டு இருக்கேன்.
விளையாடு விளையாடு, இந்த கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ நீ போனீனா கேமில் அவுட் ஆயிடுவ. இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடு.
நீ எப்பவுமே இப்படிதான் அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு எனக்கு பேச கேட்கவே மாட்டேங்கிற, உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க.
ஹா ஹா ஹா, பார்த்தியா எவ்வளோ பெரிய பாவத்தை நான் செய்து விட்டேன். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிட்டேன். ஒன்று இவ அம்மா பேச்சை கேட்காமல் ஆக்கிட்டேன், இன்னொன்று இவ அம்மாவிற்கு இவன் மேலே கோப கோபத்தை ஏற்படுத்திட்டேன். ஹா ஹா ஹா, இதுதான் ஷைத்தான்களின் குணம். இது ஒரு சின்ன விஷயம் என்று நினைக்கிறார்கள். இதனால் சொர்க்கத்துக்கே போக முடியாமல் ஆக்கிவிட்டேன். அது மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு மாறு செய்தால் மறுமையில் அல்லாஹ் அவர்களை பார்க்கவே மாட்டான். எவ்வளோ பெரிய தண்டனையை நான் வாங்கி கொடுத்து விட்டேன். ஹா ஹா ஹா.
இப்படிதான் ஷைத்தான்கள் மனிதர்களை தன் வழியில் விழ வைத்து வழிகெடுக்கின்றான். நம் அல்லாஹ் நபி காட்டி தந்த வழியில் நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.